Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாத தையல் பயிற்சி வழங்கி சான்றிதழ் வழங்கியது இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் பொருட்டு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மாற்றுத்திறனாளிகள் துறை மற்றும் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு மையம் இணைந்து கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் நாற்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. பயிற்சி முடிந்த அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் தையல் எந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கைபேசி நாற்பத்தி ஏழு பேருக்கும் தையல் எந்திரம் இருபத்தைந்து பேருக்கும் வழங்கப்பட்டது. இதன் மதிப்பு ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஆகும். இந்த நிகழ்ச்சியில் முடநீக்கி வல்லுநர் இனியன், முன்னோடி வங்கி மேலாளர் ராஜன், இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி இயக்குநர் அரவிந்த்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். வங்கியில் கணக்கு வைத்திருந்தவர்கள் கணக்கிலிருந்து ஆண்டுக்கு இன்சூரன்ஸ் பிரீமியமாக இருபது ரூபாய் பிடித்தம் செய்யப்படுகிறது. விபத்தில் இறந்த குறும்பேரி பகுதியைச் சேர்ந்தவர்கள் மூன்று பேருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது.